முடிச்சுட போறாங்க நண்பர்களே, முடிச்சுட போறாங்க. அப்பாடி, பல நாட்களுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்துக்கான வீக்கெண்ட் எபிசோட தான் நம்ம கொஞ்சம் ஹாப்பியா பார்ப்போம்னு நான் நினைக்கிறேன். நான்லாம் ஒரு முடிவோட இருக்கேன்ப்பா. இந்த விஷயம் நடக்கும்போது என் ரூம்குள்ள 2-3 அவுட் வாங்கி கொளுத்தலான்னு இருக்கேன். வெடிச்சு உள்ளே வெடிச்சுக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கரிஞ்சாலும் பரவாயில்ல அப்புறம் நான் வெடி வாங்கி கொளுத்தலான்னு ரெடி ஆயிட்டேன். நீங்களும் கொஞ்சம் ரெடியா இருந்துக்கோங்க. அந்த லெவலுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை இன்னைக்கு நாளைக்கு நமக்கு ஹாப்பியான மூமெண்ட் தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம எங்க அக்கா எப்படியாச்சும் ஃபேக்கா ஓட்டுகளை போட்டு காசை செலவு பண்ணியாச்சும் ஓட்டுகளை போட்டு தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு நேற்று நைட் ஒருத்திக்கு எங்க அக்கா தர்ஷிகா முக்கு முக்கு நுக்கி ஓட்டுகளை போட்டாங்க. ஓட்டுகளை போட்டு 8வது இடத்துக்குலாம் போனாங்க. நான் காலைல வீடியோல கூட மென்ஷன் பண்ணிருப்பேன், எங்க அக்கா 8வது இடத்துக்கு போயிட்டாங்க. ஆனா என்ன பண்ண, மக்கள் ஓட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது கண்டிப்பா வின் பண்ணல. காலங்காத்தால போய் பார்த்தா எங்க அக்காக்கான ஓட்டுகள் 11வது இடத்துல இருக்கு. அப்படியா அப்புறம் அப்ப 12வது இடம் யாருன்னு கேட்டீங்கன்னா சாச்சனா. அப்ப 13ன்னு கேட்டீங்கன்னா சிவகுமார். சிவகுமார் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டாரு. சோ இந்த 2 பேர் எவிக்ட்னு சொல்லி ஆல்ரெடி நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஆல்ரெடி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் டபுள் எவிக்ஷன் இருக்கு அப்படின்னு நான் அப்பவே சொல்லிட்டேன். ஓகேவா? ஏன்னா டபுள் எவிக்ஷன் இருந்து ஆகணும், ஒயில்ட் கார்டு உள்ள வராங்க. ஏன்னா இன்னும் ஒரு கரெக்டா எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 4-5 வாரங்கள்ல ஃபேமிலி ரவுண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு டிக்கெட் ஃபினாலே வந்துடும். டப்பு டப்புன்னு முடிஞ்சிடும். ஒரு 6-7 வாரம் தான் இருக்கு. இன்னும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 7 வாரம் தான் இருக்கு. இந்த 7 வாரத்துக்குள்ள இந்த 19 பேர்லாம் சிங்கிள் சிங்கிளா எவிக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஸோ அதனால டபுள் டபுளா தான் எவிக்ட் நடக்கும். ஸோ அதனால இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிறது உறுதியாயிட்டு, இந்த டபுள் எவிக்ஷன்ல யாரு போக போறா அப்படிங்கிறது இப்போதைக்கு உறுதியாயிட்டு. ஓகேவா? இவங்க 2 பேரும் அப்படின்னு கன்ஃபார்ம். ஏன்னா நியூ நமக்கு பிக் பாஸே பாட்டு போட்டு சொல்லி கொடுத்துட்டாரு. நேத்துக்கான பாட்டு என்னன்னு உங்களுக்கே தெரியும், ரஞ்சிதமே சாங். ரஞ்சிதமே சாங்ல யார் இருப்பா? நம்ம ராஷ்மிகா மந்தனா. சோ ராஷ்மிகா இருந்த வீட்டுல முத்துக்குமரன் இடத்துல நம்ம தர்ஷிகா பத்தி சொல்லியிருப்பான்ல ராஷ்மிகா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால ராஷ்மிகா ஒரு பாட்டை போட்டாச்சு. காலங்காத்தால என்ன பாட்டுன்னா, எங்கடி பிறந்த எங்கடி வளர்ந்த எங்கடி எங்கடி ஒன்னு பார்த்தாலே பிபி ஏறும். ரொம்ப அந்த தற்கொலையை பார்த்தா சத்தியமா நமக்கு பிபி தாங்க ஏறுது. ஒரு மாதிரி மண்டக்கு இருக்காது. அப்போ நம்மளே சுகர் சாப்பிடாத நம்மளே ஒரு அரை கிலோ சுகர் திங்க வேண்டியிருக்கும் போல, அந்த அளவுக்கு சுகர் பிபிலாம் வந்து லோவா இழுத்துட்டு போயிருது ஒரு மாதிரி, ஏன்னே தெரியல. ஸோ அதனால இந்த ஜீவன் அவுட் அப்படிங்கிறது பாட்டை வச்சு நமக்கு பிக் பாஸ் சொல்லி கொடுத்துட்டாரு. மொத்தத்துல இந்த 2 விக்கெட் அவுட். ஆனா ஒரு 4 பேர் வந்து ஆக்சுவலா டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. இந்த 4 பேர் எப்படி இருக்க போது என்ன மாதிரி பண்ண போறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பாக்குறோம். ஓட் லிஸ்டின் படி பார்த்தாலுமே இவங்க எல்லாம் அவுட் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிட்டு. ஆனா ஓட் லிஸ்ட்டுமே கீழே தான் இருக்காங்க. ஓகே, ஓட் லிஸ்ட்லுமே சுத்தமா ஓட்டுகள் கிடையாது. அது யார் அந்த 4 பேர்னு ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஓட் லிஸ்ட் சொல்றேன். யாரு ஃபர்ஸ்ட் சேவாவா அப்படிங்கறதெல்லாம் பார்க்கலாமா? ஏன்னா நமக்கு வந்த நியூஸ் படி ஒரு 4 பேர் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. அதான் நம்ம தர்ஷிகா, ஆனந்தி, வர்ஷ்ணி, சாச்சனா, இந்த 4 பேர் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. எனக்கு இந்த 4 பேர் டேஞ்சர் சோன்ல இருக்கும் போதே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா வீட்டுக்கு அவ்வளவு வாய் பேசுறாங்களே. அந்த டாக்னு ஒரு பொண்ணு சொல்லிச்சுல, ஓ ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, இந்த வாரம் நீ தப்பிச்சுட, அடுத்த வாரம் வெளியே வரும்போது ரெடிப்பா மக்கள் உங்களுக்கு வந்து நாய்க்குட்டி கிஃப்டா கொடுப்பாங்க நான் நம்புறேன். கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கான அந்த ஒரு கேரக்டர் இருக்குல்ல, ஒருத்தரை பத்தி நாயின்னு சொல்லி திட்டணும், கடைச்சி போயிட்டாங்கன்னு சொல்லி அவங்க மேல வன்மத்தை கேட்கணும், தைரியம் இல்லாம முதுகுல குத்துற மாதிரி பேசுற இந்த மாதிரி விஷயங்கள் பண்ற உங்களுக்குலாம் கண்டிப்பா தைரியமா மக்கள் வந்து ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க நான் நம்புறேன். ஆல்ரெடி மக்கள் கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, வெளியே வரும்போது நீங்க பாப்பீங்க. சோ மொத்தத்துல இந்த 4 பேர் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. இதுல சாச்சனா அவர்களுக்கு ஆல்ரெடி பாட்டு போட்டாங்க.
Sachana அவர்களுக்கு வீட்டுக்குள்ள பாட்டு போட்டு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஏன்னா சாச்சனாக்கு ஓட்டுகளும் இல்லை, அதை படுத்துட்டு இதுக்கப்புறம் உங்க அப்பன் காப்பாத்தாம இருந்தா சரிதான். எனக்கு என்ன இதுக்கப்புறமா அவர் காப்பாத்தாம இருந்தா சரிதான் நண்பர்களே. யாருன்னு தெரியல, அவர் தான். அவர் காப்பாத்தாம இருந்தா மட்டும் போதும், மற்றபடி எதுவுமே இல்லை. ஆல்ரெடி ஏவிலாம் ரெடி பண்ணியாச்சு, ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. இது நடக்கணும் நண்பர்களே, நடந்தாதான் நல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நடந்தாதான் நல்லா இருக்கும். நைட்டு கொஞ்சம் சந்தோஷமா நம்ம ரிவ்யூ பண்ண முடியும். அடுத்ததா தர்சிகாக்குமே ஓட்டுகள் இல்லை. நான் காலையில ஃபர்ஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரி தான், நேற்று நைட்ல இருந்து தாறு மாறா காசு இறக்கி ஓட்டுகளை போட்டு 8வது இடத்துக்கு போயிட்டாங்க. எப்படியா தப்பிச்சிடலாம். ஆனா அது மக்களுக்கான ஓட்டுகள் ஈடு கொடுக்க முடியுமான வாய்ப்புகளே கிடையாது. மக்கள் நைட்டோட நைட்டா அடிச்சு இறக்கி ஒரே திருப்பி 11 இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ இவங்களும் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. அடுத்து ஆனந்திலாம் சுத்தமா ஓட்டுகளே கிடையாது. ஒரு 2-3 வாரங்களா ஓட்டுகள் கிடையாது. அவங்க மற்ற டம்மி பீஸ் எல்லாம் போக போக இவங்க லைட் லைட்டா ஒரு 10 ஓட்டு 20 ஓட்டு டிஃபரெண்ட்ல தப்பிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு சுத்தமா ஓட்டுகள் இல்லாம படுத்து விட்டாங்க. ஆனா இவங்களுக்கான கேம் இந்த வாரம் மாறிச்சு நான் நினைச்சேன் ப்ரோ. ஏன்னா பாய்ஸ் டீம்ல இருந்தாங்களா, பாய்ஸ் டீம்ல இருக்கும்போது பாய்ஸ் டீம் நல்லா சூப்பரா பேசிக்கிட்டு, பாய்ஸ் டீமை பெருமையா பேசிக்கிட்டு சூப்பரா இருந்தாங்க. ஆனா அந்த வீக் முடிய போகுது அப்படின்னு தெரிஞ்சோன்னே பெண்கள் கூட சேர்ந்துட்டு பாய்ஸை திருப்பி கழுவி ஊத்த ஆரம்பிச்சாச்சு, ஜாக்லினை கழுவி ஊத்த ஆரம்பிச்சாச்சு. ஒரு அவங்களுக்கான அந்த பழைய கேரக்டர் உடனே வந்துருது. நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கும் ப்ரோ, அவங்கள திருந்திட்டாங்க, இதுக்கப்புறம் கரெக்டா இருப்பாங்க, சரி ஓகே ஆனந்தி அக்காக்கான கண்டென்ட் மாறுன்னு பார்த்தா அவங்கள திருந்துறதுக்கான வாய்ப்புகளே இல்லை போல. அவங்களே சொல்லிடுறாங்க நல்லா திருந்த மாட்டாங்க, நான் இப்படிதான் அப்படின்னு மாதிரி அவங்க அவங்களுக்கான ரியல் கலரை காட்டிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஆனந்தியுமே அவுட். அடுத்த வர்ஷினி, ஆல்ரெடி வர்ஷினி சொல்றேன். அடுத்து தர்சிகா, ஐயோ எங்க அக்கா பத்தி எனக்கு எத்தனை உப்பு பாக்கெட் வாங்கன்னு தெரியல நண்பர்களே. நான் ஒரு லாரி நிறைய உப்பு வாங்கலான்னு இருக்கேன். நம்ம கூட இணையிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களும் மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ஒரு லாரி நிறைய உப்பு வாங்கி நம்ம அக்கா வீட்டுக்கு அனுப்பி விடுவோம். ஏன்னா உப்பு ரொம்ப முக்கியம் பத்திலா, அது ரோசங்கிறது எல்லாருக்கும் இருக்கணும். ஆனா அக்காவுக்கு வந்து ஒரு 2வது வாரத்துக்கு அப்புறமே முடிஞ்சு போச்சு. முக்கியமா கடைசி 2 வாரம் சுத்தமா முடிஞ்சு போச்சு. அதனால அக்காவுக்கு வந்து நம்ம ஒரு ஹார்டின் ஷேப்ல உப்பு பாக்கெட் அனுப்பலான் இருக்கேன். நீங்க நம்ம கூட சேர்ந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல ஒரு சேர்ற ப்ரோன்னு சொல்லி கமெண்ட்டை போட்டு மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஹார்டின் ஷேப்ல உப்பு பாக்கெட் அனுப்புனா அக்காவுக்கு காதலுக்கு காதல் வந்த மாதிரி இருக்கும், உப்புக்கு உப்பு வந்த மாதிரி, ரோசத்துக்கு ரோசம் வந்த மாதிரி இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மொத்தத்தில் இந்த 4 பேர் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. இந்த 4 பேர்ல நான் சொன்ன 2 பேர் கண்டிப்பா அவுட் தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிட்டு அஃபிஷியல் நியூஸ் வந்து நான் அடுத்த அடுத்த வீடியோல மென்ஷன் பண்றேன். பட் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு, நீங்களும் கொஞ்சம் ஹாப்பியா இருப்பேன் நான் நம்புறேன். இருக்கு ப்ரோ, இன்னைக்கு அந்த எபிசோட்ல இருக்கு. வாய், அதாவது நான் திரும்பி சொல்றேன், வாழ்க்கை ஒரு வட்டம் ப்ரோ. மேல இருந்து நீ இப்ப கத்திக்கிட்டே இருப்ப, ஓகேவா? கீழே இருக்கால கத்து, ஆனா அந்த வட்டம் ஒரு நாள் சுத்தம், நீ கீழே வந்துருவ, கீழே இருக்க மேல போயிரும். அதுதான் இன்னைக்கு நடக்க போகுது. எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, அது கண்டிப்பா அந்த ஆசை உங்களுக்கு இருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த லாஸ்ட் சீசனை பொறுத்த வரைக்கும் கடைசி வாரங்கள்ல மாயா, விஷ்ணு, தினேஷ் எல்லாம் சோஃபால உட்காந்துருப்பாங்க. அர்ச்சனா வந்து ஒரு டான்ஸ் ஆடுவாங்க, பாத்திருக்கீங்களா? அந்த டான்ஸை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு, அர்ச்சனாக்கு தெரிஞ்சு போச்சு அவங்க தான் டைட்டில் வின்னர்னு, அவங்களுக்கு ஒரு கான்பிடன்ட் வந்துட்டு அதனால டான்ஸ் ஆடுறாங்க. மத்தவங்க வெறுப்புல பாத்துட்டு இருப்பான். அந்த மாதிரி இன்னைக்கு சாச்சனா எவிக்னு சொன்னோன்னே சௌந்தர்யா ஒரு டான்ஸை போட்டா எப்படி இருக்கும்? சௌந்தர்யா கடந்த தலைவிரிச்சு டான்ஸ் தின்னு கிடக்கு தின்னு கிடக்குன்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸை மட்டும் போட்டா வீடு அதிர்ந்துராது. ஏன் சொல்லி யோசிச்சு பாருங்க, வீடு அதிர்ந்துராது. வெளியே கைத்தட்டல் கொண்டாட்டம் வெடிக்கிடுன்னு வெடிச்சு ப்ரோ. ஆனா சத்தியமா ஒண்ணு சொல்றேன் ப்ரோ, பிக் பாஸ் வரலாற்றுலயே இந்த பொண்ணு எவிக்ட் ஆனோன்னு சொல்லி ஆசைப்படுற மாதிரி எந்த சீசன்ல யாருக்கும் ஆசைப்பட்டிருக்க மாட்டாங்க. மாயாக்கு ஆசைப்பட்டிருப்பா நான் நினைக்கிறேன். ஆமா, மாயாக்கு ஆசைப்பட்டாங்க. பட் இருந்தாலுமே மாயாக்கு முட்டு கொடுக்குற ஒரு சைட் டீம் இருந்தாங்க, ஓகேவா? ஜென்ரல் ஆடியன்ஸ்ல ஒரு பக்கம் ஆட்கள் இருந்தாங்க. பட் இந்த பொண்ணுக்கு மட்டும் எப்பா தூக்கி வெளியே போடுங்கடா சாமி அப்படின்ற மாதிரி வெறுப்புல இருக்காங்க பூரா பயிலும். வெறுப்புகளை மட்டுமே சம்பாதிச்சிருக்க ஒரே ஒரு பொண்ணு இந்த பொண்ணு மட்டும்தான். இந்த பொண்ணுக்கான எவிக்ஷன் வெளியே வந்து பார்க்கும்போது அந்த பொண்ணை புரிஞ்சுப்பா. சோ முதல் இடத்துல எப்பவும் போல முத்துக்குமரன் தான் இருக்காப்பல, இரண்டாவது இடத்துல சௌந்தர்யா, மூணாவது இடத்துல விஜய் விஷால், நாலாவது இடத்துல ராணு, அஞ்சாவது இடத்துல ஜாக்லின். இந்த 5 ஆர்டர் தான் ஆக்சுவலா அஃபீஷியல் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அஃபீஷியல் எப்பவும் போல முத்துக்குமரன் தான் இருக்கான். முத்துக்குமரன் பயங்கரமான ஓட்டு லீடு வச்சு முத்துக்குமரன் அஃபீஷியல் முதல் இடத்தை பிடிச்சிருக்கான். இரண்டாவது இடத்தை ஜாக்லின் பிடிச்சிருக்காங்க. அது விஜய் விஷாலும் கிடையாது, சௌந்தர்யாவும் கிடையாது. இரண்டாவது இடத்தை ஜாக்லின் பிடிச்சிருக்காங்க. ஜாக்லினுக்கான ஓட்டுகள் தாறுமாறா ஏறப்போது வரப்போற வாரங்கள். ஏன்னா இந்த பெண்கள் என்ன பண்றாங்களா, எச்சத்தனமா அந்த பொண்ணு கூட பேசிட்டு அப்புறம் பின்னாடி வந்து அந்த பொண்ணு முதுகுல குத்து பேசுற மாதிரி பேசுறாங்களே, அதெல்லாம் கண்டிப்பா ஜாக்லினுக்கான ஓட்டுகள் ஏறப்போது. முத்துக்குமரன் பத்தி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அது டைட்டில் பேர் அடிச்சிட்டாங்க, அதனால நம்ம கவலைப்பட வேண்டாம். ஸோ வீட்டுக்குள்ள வரப்போற அந்த ஒயில் கார்டு மாத்த போறதில்ல, அது டம்மி பீஸ் அந்த முதல் நாளே வெளியே போயிடும் நான் நினைக்கிறது. என்னன்னு சொல்லி அடுத்த வீடியோ சொல்றேன். ஸோ இரண்டாவது இடத்துல ஜாக்லின், மூணாவது இடத்துல சௌந்தர்யா இருக்காங்க, ஓகேவா? இதுக்கப்புறம் தான் விஜய் விஷாலு, அருண் சொல்லி எல்லாருமே இருக்காங்க. ஸோ இந்த ஆர்டர் தான் ஆக்சுவலாக அஃபிஷியல் ஓட்டிங்ல இருக்கு, ஓகேவா? அதனால நமக்கு எதுவுமே கவலைப்பட வேண்டாம். நம்ம எதிர்பார்த்த அந்த 5 பேர் தான் டாப் 5ல இருக்க போறாங்க அப்படிங்கிறது உறுதியாயிட்டு. இல்ல விஜய் விஷால் மட்டும் எனக்கு சுத்தமா இவனை எப்படி கொண்டு வராங்கன்னு தெரியல. சேனல் சைட்ல இருந்தே முட்டு கொடுத்து தூக்கிட்டு வராங்கிறதா உண்மை. இவன்லாம் எதுக்கு நீ கொண்டு வரீங்கன்னு தெரியல ப்ரோ. இவனுக்கு பல ஜெஃப்ரி எல்லாம் கொண்டு வந்து நினைச்சுக்கோங்களேன், மக்கள் ஆனந்தப்படுவாங்க. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, உங்க சேனல் பசிக்காண்டி இப்படி தீனி போடுறதோட ஜெஃப்ரி மாதிரி ஒருத்தனை நீங்க ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ. ஜெஃப்ரி மாதிரி ஒருத்தனை டாப் 5 கொண்டு வந்தீங்கன்னா மக்கள் ஹாப்பியா இருப்பாங்க. ஒரு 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 மிடில் கிளாஸ் பையன் வீட்டுக்குள்ள ஏதோ ஒன்று பண்ணி கஷ்டப்பட்டு மேலே வந்துட்டு இருக்கான், அவனுக்கு இந்த இடம் கிடைச்சுன்னா சூப்பரா இருக்கும். நீங்க சொல்லலாம் ப்ரோ, அவனும் தப்பு பண்றான், நேத்து தப்பு பண்ணான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அவனாச்சும் அந்த பொண்ணுகிட்ட கேட்டுட்டு அந்த பொண்ணு முன்னாடி மார்க் பண்ணான், ஓகேவா? சோ இதுக்கு முன்னாடி ஒருத்தர் பண்ணியிருக்கான், நான் தப்பு இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். நானே நிறைய இடங்கள தப்பு சொல்லியிருக்கேன். இருந்தாலுமே அந்த ஒரு தப்பை மட்டும் வச்சு ஒதுக்க முடியாது. அப்படிலாம் பார்க்க போனா மற்ற எல்லாருமே கண்டமேனிக்கு தப்பு பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதனால ஜெஃப்ரிலாம் டாப் 5 வந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது, எனக்கு பர்சனலாவே தோணுது. இல்லைன்னா மணி பாக்ஸ் எடுத்துட்டு போகணும் அப்படிதான் எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட பத்தி பார்க்கலாம். நான் என்ன 4 வாரம் கழிச்சு பேசுறேன் பாருங்க. ஸோ மொத்தத்தில் இன்னைக்கான எபிசோட் தாறுமாறா இருக்க போது, ரோஸ்ட்டுகள் இருக்க போது, எல்லாம் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நான் கண்டிப்பா எவிக் நடந்துச்சுன்னா வெடி வெடிக்கிறது உறுதி. நான் கண்டிப்பா வெடி வெடிப்பேன். உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.